Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 18. இரவு 8 மணி அளவில் 23 வயது இளைஞன் ஒருவனின் சட்டையை பிடித்து தரதரவென இழுத்து கொண்டு வந்தார் ஏட்டு. என்ன ஏட்டு, யார் இவன், என்ன கேஸ் என அப்போதே வெளியில் இருந்து உள்ளே நுழைந்த சஞ்சய் இருவரையும் பார்த்தவாறு கேட்கவும், ஐயா சமீபத்துல கிடைச்ச பாடி சம்பந்தமா ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்க சொன்னீங்க இல்லையா? அங்க நம்ம எவிடன்ஸ் தேடிட்டு இருக்கும்போது சந்தேகப்படும்படியா இவன் அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தான் ஐயா. பிடிச்சி என்னடான்னு கேட்டா முன்னுக்கு பின் முரணா உளறினான். அதான் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். என்ன ஏதுன்னு நீங்களே உங்க ஸ்டைல்ல விசாரிச்சிங்கன்னா எல்லாம் வெளியில வந்துடும்னு நினைக்கிறேன் என்றார் ஏட்டு. ஓ, விசாரிச்சிருவோமே என ஒரு மாதிரியான குரலில் சொல்லியவாறே சஞ்சய் அந்த இளைஞனின் அருகில் செல்லவும், சார் நான் எதுவும் செய்யல சார், இவர் சும்மாவே சந்தேகப்படுறார் சார், நான் அந்த பக்கமா வேடிக்கை பார்க்க தான் சார் போனேன் என அலறிக்கொண்டே பின்னால் சென்றான் அந்த இளைஞன். அப்படியா, சரி, ஏட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டார் போல. ஆமா, உன் பேர் என்ன என சாதாரணமாக சஞ்சய் பேச்சை துவங்கவும் அப்போதும் முகத்தில் இருந்த பயம் விலகாமலேயே அர்ஜுன் சார் என வார்த்தைகள் தந்தியடிக்க கூறினான். எதுக்கு இவ்வளவு பயப்படுற அர்ஜுன்? அவர் ஏதோ அவசரப்பட்டு உன்னை கூட்டிட்டு வந்துட்டாரு, நீ ஒன்னும் பயப்படாத என லேசாக தோளில் தட்டிய சஞ்சய், ஆமா அங்க என்ன வேடிக்கை பார்க்க போன அர்ஜுன் என்றான் எதுவும் அறியாத பாவனையோடு. அது நான் என இழுத்தவனை சஞ்சய் ஒரு மாதிரியாக திரும்பி பார்க்கவும், இல்ல சார், அந்த பக்கமா எதேச்சையா வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு கொலை நடந்ததா கேள்விப்பட்டேன். நான் இதுவரைக்கும் இதெல்லாம் பார்த்ததே இல்லை சார். அதான் ஒரு ஆர்வத்துல சும்மா வேடிக்கை பார்க்கலாம்னு என தயங்கி தயங்கி அர்ஜுன் இழுக்கவும், ஐயா அவன் பொய் சொல்றாங்க ஐயா, காலையிலேயே நான் அவனை அங்க பார்த்தேன் என்றிருந்தார் ஏட்டு. இப்போது அப்படியா என்பது போல திரும்பி சஞ்சய் இரு புருவங்களையும் உயர்த்தியவாறே அர்ஜுனை பார்க்கவும் பயத்தோடு எச்சிலை கூட்டி விழுங்கினான் அர்ஜுன். என்ன அர்ஜுன், எதேச்சையா அந்த பக்கம் வந்தப்போ விவரம் கேள்விப்பட்டு எட்டி பார்த்தேன்னு சொன்ன, நம்ம ஏட்டு வேற மாதிரி சொல்றாரே, 2 முறை எதேச்சையா அங்கே வந்தியா என்ன என்றான் சிறு கேலியான குரலில் சஞ்சய். இல்ல சார், காலையில தான் எதேச்சையா வந்தேன், அதுக்கப்புறம் என தயங்கி இழுத்தவன் ஒரு ஆர்வம் வந்து என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க மறுபடியும் வந்தேன் சார் என்றான் அர்ஜுன். ஓ என அர்ஜுனை பார்த்த சஞ்சய் திரும்பி ஏட்டுவை பார்த்து, இது சரியா தானே இருக்கு ஏட்டு என்றான். ஐயா என்னங்கய்யா நீங்களும் அவன் சொல்றத நம்பிக்கிட்டு, அவன் ஒரு ஃப்ராடு ஐயா, நாங்க பிடிச்சி ஏண்டா இங்க வந்தேன்னு கேட்டதுக்கு என் செயின் தொலைஞ்சு போச்சு, அதை தேட நான் இங்க வந்தேன்னு சொன்னாங்க என்றார் ஏட்டு. இப்போது திரும்பி அர்ஜுனை ஒரு மாதிரியாக பார்த்த சஞ்சய், என்ன அர்ஜுன் இப்படி சொல்லியிருக்க? இப்போ சரியா சொல்லு, நீ செயினை தேடி வந்தியா இல்ல வேடிக்கை பார்க்க வந்தியா என்றான் ஒரு மாதிரியான குரலில். இப்போது அளவுக்கு அதிகமாகவே அர்ஜுனுக்கு வேர்க்க துவங்கி இருந்தது. அவசரமாக தன் சட்டையை லேசாக தூக்கி முகத்தை துடைத்து கொண்டவன், இல்ல சார், அவர் திடீர்னு கேட்டதும் என்ன சொல்றதுன்னு தெரியல, அதான் ஏதோ சொல்லி சமாளிக்க செயினை தேடி வந்ததா என்று அர்ஜுன் இழுக்கவும், ஓ பயந்து இருக்கான் ஏட்டு, ஆனாலும் நீ ரொம்ப டெரர்பா என்றான் சஞ்சய். சஞ்சயின் கேலி புரிய லேசாக சிரித்து கொண்ட ஏட்டுவும் அங்கிருந்து நகர, அப்படியே நம்ம ஃபரன்சிக் மாதவ்க்கு கால் செஞ்சு இன்னைக்கு பாடியில கிடைத்த அந்த கைரேகையோட டீட்டெயில்ஸை வாங்குங்க என்றான் சஞ்சய். சரிங்க ஐயா என்ற ஏட்டு வெளியில் சென்று விடவும் லேசாக கை கால்கள் உதறல் எடுக்க துவங்கியதில் சஞ்சயையே பய பார்வை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் அர்ஜுன். என்னாச்சு அர்ஜுன், ஏன் கை காலெல்லாம் உனக்கு நடுங்குது? உடம்பு எதுவும் சரியில்லையா? டேப்லெட் ஏதாவது எடுத்துப்பியா? எங்க உன்னுடைய திங்ஸ் எல்லாம் என திரும்பியவன் தன்னுடைய மேஜை மேல் ஒரு பர்ஸ் அலைபேசி வைக்கப்பட்டு இருப்பதை பார்த்து, இதெல்லாம் உன்னோடதா என்றான் சஞ்சய். ஆமா சார் என அர்ஜுன் வாயசைக்க அவனின் வாயில் இருந்து வார்த்தைகளுக்கு பதிலாக வெறும் காற்றே வந்தது. இதுல மாத்திரை எதுவும் இல்லையே அர்ஜுன், இப்போ நீ யூஸ்வலா என்ன டேப்லெட் போட்டுக்குவ என்றான் சஞ்சய். மருந்து எல்லாம் எதுவும் இல்லை சார் என்று அர்ஜுன் தயக்கமான குரலில் கூறவும், பிபி பிரச்சனையா இருக்க போகுது அர்ஜுன், எப்படி வேக்குது, கை காலெல்லாம் நடுங்குது பாரு, நீ இன்னும் டாக்டரை பார்க்கலையா என கரிசனமான குரலில் கேட்டவாறே மேசை மேல் அமர்ந்திருந்தவன் அங்கிருந்து இறங்கவும் அதை கண்டு இன்னும் 2 அடி பின்னுக்கு நகர்ந்த அர்ஜுனின் உடல் உதறல் எடுக்க துவங்கியது. அதை கண்டு கவலையான குரலில், உனக்கு சீரியஸா ஏதோ பிரச்சனை இருக்கு பாரு அர்ஜுன், பாரு உடம்பெல்லாம் எப்படி நடுங்குது, உடனே டாக்டரை பாரு என்றவன், இது உன் ஃபோன் தானே என எடுத்து யாருக்கோ அழைக்க முயன்றவனுக்கு அது பாஸ்வேர்ட் போட்டு பூட்டப்பட்டு இருப்பது தெரிந்தது. அடடா, பாஸ்வேர்ட் கேக்குது, உன் பாஸ்வேர்டு என்ன அர்ஜுன் என இயல்பாக கேட்பது போல சஞ்சய் கேட்கவும், அது அது என திணறியவன் பதிலேதும் சொல்லாமல் தடுமாறவும், மறந்துட்டியா, சரி விடு, நம்மக்கிட்ட இதெல்லாம் திறக்க ஆளுங்க இருக்காங்க என சஞ்சய் திரும்பி உள்பக்கமாக பார்க்கவும், பிரிஜு சார் என வேகமாக மெல்லிய குரலில் சொல்லி இருந்தான் அர்ஜுன். அதில் லேசான வியப்போடு திரும்பி அர்ஜுனை பார்த்தவன், அட புதுசா இருக்கே, எங்க ஸ்பெல் பண்ண என்றவன் அர்ஜுன் சொல்ல சொல்ல அதில் டைப் செய்ய துவங்கினான் சஞ்சய். PRIJU என ஒரு முறை சொல்லி பார்த்து கொண்டவன், இந்த ஜூ நீன்னு தெரியுது, அந்த முன்னாடி இருக்க ப்ரீ யாரு, உன் வைஃபா என சஞ்சய் சாதாரணமாக கேட்பது போல கேட்டவாறே அர்ஜுனின் அலைபேசியின் உள்ளே சென்று அதை அலச துவங்கினான் சஞ்சய். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல சார் என்றதும், ஓ அப்போ லவ்வரா என்று சஞ்சய் கேட்கவும், இல்ல சார் என்றவன் சற்று இடைவெளி விட்டு, அது ஃப்ரெண்டு பேரு சார் என்றான் அவசரமாக. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு போல. ஆமா, பாஸ்வேர்டில் வைக்கிற அளவுக்கு ரொம்ப க்ளோஸா என்று நிமிர்ந்தும் பார்க்காமல் சொல்லிய சஞ்சயின் குரலில் என்ன இருந்தது என புரியாமல் சஞ்சயையே பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். போட்டோவில் நல்ல செம்மையா இருக்கியே அர்ஜுன் என திடீரென ஒலித்த சஞ்சயின் குரலில் திகைப்போடு அர்ஜுன் நிமிர்ந்து பார்க்கவும் தன் கையில் இருந்த அவனின் அலைபேசியை திருப்பி காண்பித்தான் சஞ்சய். அதில் அர்ஜுனின் அலைபேசியின் கேலரிக்குள் சென்று சஞ்சய் பார்த்து கொண்டு இருப்பது தெரிய இன்னும் பயம் அப்பட்டமாக விழிகளில் தெரிய எச்சிலை கூட்டி விழுங்கினான் அர்ஜுன். அதே நேரம், இந்த போட்டோல நீ போட்டிருக்க செயின் ரொம்ப அழகா இருக்கு அர்ஜுன், இதை தான் காணோம்னு தேடுனியா என இயல்பாக கேட்பது போல சஞ்சய் மீண்டும் அலைபேசியை திருப்பி அவனின் எதிரே பிடித்தபடி கேட்கவும், ஆம் என்பதா இல்லை என்பதா என புரியாமல் எல்லா பக்கமும் தலையை உருட்டி வைத்தான் அர்ஜுன். செயின் காணோம்னா போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டியது தானே அர்ஜுன், நீயே தேடி போனா எப்படி கிடைக்கும் என அக்கறையாக கேட்பது போல சஞ்சய் இன்னும் அர்ஜுன் தன்னையே பார்த்து கொண்டு இருப்பதைக் கண்டு, ஆமா உங்ககிட்ட வந்துட்டா மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துடுவீங்களான்னு பாக்குற மாதிரியே பாக்குற என சொல்லியவாறே அதுவரை அமர்ந்திருந்த மேசை மேல் இருந்து எழுந்து கொண்டவன் பின்னால் சென்று தன் இருக்கையில் அமர்ந்தான் சஞ்சய். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார் என்றவனை பார்த்தவாறே தன் முன் இருந்த மேசை மேல் ஒரு பிரிண்ட் அவுட்டை எடுத்து அர்ஜுனுக்கு தெரியுமாறு நகர்த்தி வைத்த சஞ்சய், நீ தேடிட்டு இருக்க செயின் இதுவா பாரு என்றான். லேசாக இருந்த இடத்தில் இருந்தே எட்டி அந்த பிரிண்ட் அவுட்டை பார்த்த அர்ஜுனின் விழிகள் தெரித்து விழுவது போல விரிந்தது. என்ன அப்படி பாக்குற? டவுட்டா இருக்கா? சரியா தெரியலையா? கையில வேணும்னாலும் எடுத்து பாரு அர்ஜுன் என ஒன்றும் அறியாத குரலில் பேசுவது போல பேசிய சஞ்சய் அதை கண்டபின் அவனிடம் உண்டான மாற்றங்களைக் கண்டு, அப்புறம் என்ன முடிவு செஞ்சிருக்க? நீயா சொல்லிடுறியா இல்ல நாங்களா சொல்ல வைக்கணுமா அர்ஜுன் என நிறுத்தி நிதானமான குரலில் கேட்கவும் அர்ஜுனின் உள்ளே ஒரு குளிர் பரவியது. சரி, நீயா சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன் என்றவன் வெளிப்பக்கம் திரும்பி, ஏட்டு பூஜை சாமானை எடுத்துட்டு 2 கான்ஸ்டபிளையும் கூட்டிட்டு வாங்க என்று குரல் கொடுக்கவும், சார் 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 வேண்டாம் சார், நானே சொல்லிடுறேன் சார் என்று பயத்தில் பாய்ந்து வந்து சஞ்சயின் முன்னே மண்டியிட்டு கதற துவங்கினான் அர்ஜுன். குட் பாய், சரி சொல்லு கேட்போம் என கதை கேட்கும் பாவனையில் வாகாக நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அர்ஜுனின் முன்னே அமர்ந்தான் சஞ்சய். இதுதான் சார் நான் தேடிட்டு இருந்த செயின், இதைத்தான் காணோம்னு நான் என அர்ஜுன் இழுக்கவும், இதை தேடிட்டு அங்க போனது போய், ஏட்ட சமாளிக்க தான் அதை சொன்னேன்னு இப்பதானே ராசா சொன்ன, அதுக்குள்ள மறந்துட்டியா என்றான் நக்கல் குரலில் சஞ்சய். எதையாவது சொல்லி சமாளித்து விடலாம் என துவங்கி இருந்தவன் சஞ்சயின் இந்த கேள்வியில் அடுத்து என்ன செய்வது என அறியாது திகைத்து பார்க்கவும், நீ ரொம்ப குழம்பி போய் இருக்கன்னு நினைக்கிறேன், எங்க ஸ்டார்ட் பண்ணி எப்படி சொல்றதுன்னு உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன், நான் எடுத்து கொடுக்கவா என்று சஞ்சய் கேட்கவும், இதோ இருக்கே இந்த செயின், இதை நீ பீச்ல போய் தேடி இருக்க, ஆனா இது அங்க எப்படி இருக்கும், இதுதான் அந்த டெட் பாடி ட்ரெஸ்ஸுக்குள்ள இருந்ததே என்று சஞ்சய் முடிக்கவும் வசமாக சிக்கிக் கொண்டோம் என புரிந்த அர்ஜுன் பயத்தில் அங்கிருந்து திரும்பி ஓட முயன்றான். ஆனால் அவன் காலை இடறிவிட்டு அங்கேயே விழ செய்த சஞ்சய், எங்களை எல்லாம் பார்த்தா உனக்கு என்ன அவ்வளவு மஞ்சமாக்கம் போலவா இருக்கு? ஏதோ போனா போகுது நீயா சொல்லிடுவேன்னு உட்கார வச்சு பொறுமையா பேசிட்டு இருந்தா நீ எங்களுக்கே விபூதி அடிக்க பாக்குறியா? இது வேலைக்காகாது. ஏட்டு நம்ம பூஜை சாமான்களை எல்லாம் எடுத்துட்டு வாங்க என்று சஞ்சய் அறையில் இருந்து வெளியேற முயலவும் ஏட்டு எடுத்து சென்ற உருட்டு கட்டைகளை கண்டதும், சார் நானே சொல்லிடுறேன் சார், வேண்டாம் சார் என்று காலை பிடித்து கொண்டு கதறினான் அர்ஜுன். அப்படியா, நீயே சொல்லிடுறியா என்றதற்கு ஆம் என வேகமாக ஆடியது அர்ஜுனின் தலை. எல்லாத்தையும் ஒழுங்கா சொல்லிடுவியா என்றதற்கும் மீண்டும் அதே வேகத்தில் அர்ஜுன் தலையை அசைக்கவும், ஏட்டு நீங்க அந்த ரூம்ல வெயிட் பண்ணுங்க, ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்து பார்ப்போம், எதுவும் வேலைக்கு ஆகலனா நம்ம பூஜையை தொடங்கிடலாம் என அந்த பக்கம் திரும்பி சொன்ன சஞ்சய், சரி சொல்லு கேட்போம் என்றவாறு அர்ஜுன் சொல்வதை கேட்க தயார் என்பது போல நின்று கொள்ளவும் எச்சிலை மீண்டும் கூட்டி விழுங்கிய அர்ஜுன், இது நான் தான் செஞ்சேன் சார் என்றான். இதுவா? இதுன்னா எது என நக்கலாக வந்தது சஞ்சயிடம் இருந்து கேள்வி. இது இந்த கொலைய நான் தான் சார் செஞ்சேன் என விட்டு விட்டு வந்தது அர்ஜுனிடம் இருந்து வார்த்தைகள். ஓ ஆமா, இந்த கொலைனா எந்த கொலை என மீண்டும் கேட்டிருந்தான் சஞ்சய். பிரியாவை நான் தான் கொன்னேன் சார் என்றான் மீண்டும் தடுமாற்றமான குரலில் அர்ஜுன். ஓ, இந்த பிரியாங்கிறது யாரு அர்ஜுன்? இந்த போட்டோல உன் கூட இருக்கிற பொண்ணா என்றவாறே மேஜையில் இருந்த அலைபேசியை எடுத்து அவன் முகத்தின் முன்பு சஞ்சய் காண்பிக்கவும் திடுக்கிட்டு போனான் அர்ஜுன். என்னாச்சு அர்ஜுன், ஏன் இவ்வளவு ஷாக்? நாம டெலிட் பண்ண போட்டோஸ் எப்படி மறுபடியும் வந்ததுன்னு பாக்குறியா என்று அப்பாவி குரலில் கேட்ட சஞ்சய் அவன் இன்னும் திகைப்பு விலகாமல் இருப்பதைக் கண்டு, இவ்வளவு அட்வான்ஸ் போனை கையில வச்சுட்டு இருக்க உனக்கு நீ டெலிட் செஞ்சாலும் அதை ரீசைக்கிள் பின்ல போய் ரெக்கவர் செய்ய முடியும்னு தெரியாதா என்றவன் அர்ஜுன் பார்வையை தழைத்து கொள்வதைக் கண்டு, ஆரம்பத்துல இருந்து சொல்லு என்று அவ்வளவு நேரம் இருந்த இலகுத்தன்மை காணாமல் போய் அழுத்தமான குரலில் கண்டிப்போடு சொல்லியிருந்தான் சஞ்சய். நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் சார். 3 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு என் மேனேஜர் கூட நடந்த பிரச்சனையால எனக்கு வேலை போயிடுச்சு. எனக்கு கமிட்மெண்ட்ஸ் அதிகம். வீட்டு லோன் எடுத்திருக்கேன். தங்கச்சிக்கு கல்யாணம் வேற செய்யணும். இதெல்லாம் பிரியாவுக்கு நல்லாவே தெரியும். வீட்டுக்கு தெரியாம வேலை தேடிக்க வேண்டிய டென்ஷன்ல நான் இருந்ததால எங்களால முன்ன போல சரியா பார்க்கவோ பேசவோ முடியல. இதுல எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்துட்டு இருந்தது. ஆனாலும் 2 நாள்ல மறுபடியும் பேசிடுவோம். அவ்வளவு லவ் பண்ணோம் சார் நாங்க. ஒருத்தரை விட்டு ஒருத்தரால இருக்கவே முடியாது என்று சொல்லி அழுதான் அர்ஜுன். சில நொடிகள் அவனுக்காக அவகாசம் கொடுத்து சஞ்சய் காத்திருக்க அவனாகவே தன்னை தேற்றிக் கொண்டு பேச துவங்கினான் அர்ஜுன். 2 மாசமா தேடியும் எனக்கு ஏத்த வேலை கிடைக்கவே இல்லை. கிடைக்கிறது எல்லாம் சம்பளம் ரொம்ப குறைவாகவே இருக்கு. என் தேவைகளுக்கு அது போதாது. இந்த நேரத்துல தான் 1 மாசத்துக்கு பிறகு நேத்து நாங்க மீட் பண்ணோம் என்று நிறுத்தினான் அர்ஜுன். ரொம்ப நாளைக்கு பிறகு பார்த்ததுல நல்லா சந்தோஷமாவே நேரம் போச்சு. அப்போதான் திடீர்னு என்னை உடனே கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி பேச்சை ஆரம்பிச்சா பிரியா என்றவன் சிறு இடைவெளி விட்டு லேசாக கலங்க துவங்கிய குரலை சரி செய்து கொண்டு, ஆனா என் சூழ்நிலை என்னன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அதனால இப்போ வேணாம்னு நான் சொல்ல அவ வற்புறுத்தன்னு அப்படியே பேச்சு கொஞ்சம் கொஞ்சமா சண்டையா மாறுச்சு. நானே காலையில எங்க அம்மா தங்கச்சிக்கு வரன் அமையிறது போல இருக்கு, நகை கொஞ்சம் அதிகம் கேக்குறாங்கன்னு சொன்னதுல இருந்து இதை எப்படி சமாளிக்க போறோம்னு டென்ஷன்ல இருந்தேன். அந்த டென்ஷனை குறைக்கத்தான் பிரியாவை வீட்டுக்கு வர சொன்னேன். ஆனா அவ வேற ஒரு டென்ஷனை கொடுக்கவும் சண்டை பெருசாக என் நிலைமைய புரிஞ்சுக்காம பேசுறாளேங்கிற கோபத்துல நான் திட்டிட்டேன். அப்போதான் அவ கன்சீவா இருக்க விஷயத்த பிரியா சொன்னா. எனக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி. அவ அவ்வளவு ஏன் வற்புறுத்தினான்னு அப்போதான் எனக்கு புரிஞ்சது. ஆனா இப்போ என்னால என்ன செய்ய முடியும் சார்?
எனக்கோ வேலை இல்லை, பிரியா என்ன பார்த்துக்குவா, ஆனா என் குடும்பத்தை எப்படி சார் அவ சுமக்க முடியும்? அதான் என்று நிறுத்தி தயங்கியவன் மெல்ல நிமிர்ந்து சஞ்சயை பார்க்கவும் சொல்லு என்பது போல பார்த்து கொண்டிருந்தான் சஞ்சய். இந்த குழந்தை வேண்டாம்னு சொல்லி கலைச்சிட சொன்னேன் சார். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில என்னால அவளை கல்யாணம் செஞ்சுக்கவே முடியாது. அவ வயிற்றுல இருக்க குழந்தை இப்போதைக்கு எங்களுக்கு பிரச்சனையா தானே சார் மாறும். என்னுடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் சரியானதும் கல்யாணம் செஞ்சுக்க நினைச்சேன் சார். இதுல என்ன சார் தப்பு? நீங்களே சொல்லுங்க சார். இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில இந்த கல்யாணம் நடந்தா அவங்க வீட்லயோ இல்ல எங்க வீட்லயோ எங்களை மதிப்பாங்களா சார்? அதுக்கு தான் சார் சொன்னேன். ஆனா அதை அவ புரிஞ்சுக்காம அப்போ நான் அவளை உண்மையா விரும்பல, அவ கூட பழகினதே அவ உடம்புக்காக தானே, அது இதுன்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போனா சார். ஏற்கனவே இருந்த டென்ஷன், கோபம், இப்படி என் குழந்தைய அழிக்க சொல்ல வேண்டி இருக்கேன்னு தாங்க முடியாத வலின்னு இருந்த எனக்கு இந்த வார்த்தை எப்படி இருந்து இருக்கும்னு யோசிச்சு பாருங்க சார். எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசையும் கனவும் எனக்குள்ள இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் சார் தெரியும். ஆனா அதை புரிஞ்சுக்காம அவ பேசின ஆத்திரத்துல திரும்பி கழுத்தை பிடிச்சி நெரிச்சனா சீ போடின்னு தள்ளி விட்டேன் சார். ஆனா ஏன் போதாத நேரம் பின்னால இருந்த கருங்கல் பலகை முனையில போய் குத்தி அங்கேயே செத்துட்டா சார் என்றவன் வேகமாக முகத்தில் அடித்து கொண்டு அழுதான்.